நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே சமையல் மீன் குழம்பு தான். இது வந்து ஜிலேபி மீன் சொல்லுவாங்க. பாருங்கள், மீன் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது எங்கே பார்த்திங்கன்னா டேம் மீன், ஆற்று மீனும் சொல்லுவாங்க. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆயா இப்படி தான் வைப்பாங்க. இது எல்லாத்தையும் வறுத்துட்டு அரிசி, மல்லி, அப்புறம் சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் வறுத்துட்டு கல்லில் போட்டு நல்லா அரைச்சி அதை எடுத்து குழம்பு போடுவாங்க. இது நான் வந்து பாருங்கள், இதில் வரமல்லி போட்டிருக்கேன், அதுக்கப்புறமா மிளகு போட்டிருக்கேன், சீரகம், வெந்தயம், அரிசி, பச்சரிசி கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம வறுத்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி வச்சுக்கிறேன். புளியில் தக்காளியும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி புழிஞ்சு எடுத்துகிட்டு இது பாருங்கள், இது நான் அரைச்சிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ த புளியும் தக்காளியும் கரைச்சி இல்லைங்களா, அதிலே மல்லித்தழையை போட்டு நல்லா இதையும் போட்டு கரைச்சிக்கலாம். மல்லி பாருங்கள், மல்லி போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடுறதா இருந்தால் இதிலே போட்டு கரைச்சிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் மிளகா காரம் கம்மியாக இருந்ததால் வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கரைச்சிருக்கேன். நான் தனியாவுக்கு பார்த்திங்கன்னா இதிலே கொத்தமல்லிக்கு இதிலே எல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள், நம்ம குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். தட்டி வச்சுருக்கிற பூண்டும் வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கோம். நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா மல்லி, அரிசி எல்லாமே, அது பாருங்கள் பொடி பண்ணுன்ட்டேன். சூப்பராக இருக்குங்க வாசனை. நீங்கள் இதே மாதிரியே வறுத்து பொடி பண்ணி மீன் குழம்பு வச்சு பாருங்களேன், உண்மையிலே செம்மையாக இருக்குங்க வாசனை. இதை நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் செய்கிறேன். ரொம்ப நாள் இல்லை, நான் இப்போ சாப்பிட்டது. சரி எங்கள் ஆயா வச்ச மாதிரி வைக்கலான்னு சொல்லி இன்றைக்கி வைக்கிறேன். எங்கள் ஆயா மீன் குழம்பு வச்சாங்கன்னா அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் அரைப்பாங்க அவங்க. நாம் வந்து பொடி பண்ணிட்டோம் மிக்சி இருக்கிறதால. அவங்க கல்லில் தான் அம்மி கல்லில் போட்டு அரைப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி வைங்க, உண்மையிலே நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. பச்சை மிளகா போடுறவங்க இதுலேயும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அந்த தண்ணி புளி தண்ணி கரைச்சி இல்லைங்களா அதுலேயும் கரைச்சிக்கலாம். உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம இப்போ பாருங்கள், இந்த தக்காளி அந்த சக்கை எடுத்து இல்லைங்களா புழிஞ்சிட்டு அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் இப்போ இதிலே கொட்டிடுறேன்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை போட்டுக்கலாம். இந்த பொடி போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி தண்ணி, இங்கே பாருங்கள் புளி தண்ணி இதை ஊற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா புளியிலே உப்பு போட்டுட்டேன். நீங்கள் கரைக்கும் போது போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு பார்த்துட்டு கூட எவ்வளோ பத்துன்னு அப்புறம் போட்டுக்கலாங்க. எல்லாமே போட்டாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதித்து அந்த புளியெல்லாம் கொஞ்சம் அப்படியே திக்காகணும். அப்புறம் தான் நம்ம மீன் போடணும். மீன் போட்டதுக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் மறுபடியும் தண்ணி ஆகும். அதனால் குழம்பு திக்கானதுக்கப்புறம் மீன் போட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆனாலும் நல்லா சரியாக போய்டும். அதுக்கு இந்த குழம்பு நான் வந்து இப்போ நம்ம கூட்டி வச்சுக்கிறது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். இது ஜிலேபி தான், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். ஒரு கொதி வரட்டுங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பதினொன்றரை மணி ஆகுது. நம்ம ஒரு மணிக்கு சாப்பிட்றதுக்குள்ளே கொஞ்சம் நல்லா ஊறும். இப்போ தான் மதிய சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். காலையிலே நம்ம வச்சுட்டோம்னா அங்கே பாருங்கள் மீன் நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம எப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டோம்னா அது குழம்புல ஊற ஊற நைட்டுக்கு சாப்பிட இன்னும் நல்லாவே இருக்கும். நாங்கள் மதிய சாப்பாட்டுக்கு தான் வச்சுக்கிறோம். அப்படியே பாருங்கள் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க மீன் குழம்பு சாதம் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டோம். மீனும் பாருங்கள் மேலே வந்துடுச்சு வெந்து. இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி நீங்கள் இதே மாதிரியே வச்சு பாருங்கள். உண்மையிலே குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு அப்படி நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.